பேசுறேன் என்ன வேணும் காணாம என்ன வேணா உங்க வீட்டில் பாத்திர பண்டை எதாவது காணாமா கொண்டாட்டியா காணாமா சந்தோஷப்பட வேண்டியது தானையா அதை கண்டுபிடிச்சி ஏயா உங்க குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ற வையா போனேன் உங்க வீட்ல என்ன புருஷனை காணாமா எம்எல்ஏவ காணாமா எம்எல்ஏவனா காணாம போனா நாங்க கண்டுபிடிக்க முடியாதியா அஞ்சு வருஷம் கழிச்சு உங்க தொகுதிக்கு வருவாரு அப்ப கண்டுபிடிச்சுக்குங்க முன்னாள் எம்எல்ஏவ காணாமா அவங்கதான் காணாம போவாங்கன்னு ஏற்கனவே தெரியுமே வெளியே போன எம்எல்ஏவ காணா மந்திரிய காணா தலைவிய காணாம்னு என் கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க லில்லி ஹலோ எஸ் யார் பேசுறீங்க

இன்னார் அவங்க அஞ்சு கொழந்த பெத்திருப்பாங்க ஏய் யாருக்கிட்ட பேசு நினைச்சு பேசு நான் உன் புருஷன் அது மட்டும் இல்ல ஆல் ரவுண்ட் ஆறுமுகம் சிரிச்ச பேரு பெத்த பேரு ஆல் ரவுண்ட் ஆறுமுகம் ஆல் ரவுண்ட்லயும் கடன் வாங்கி வச்சிருக்கற ஏய் அப்படி நான் யார்கிட்ட கடன் வாங்கி வச்சிருக்கேன் கரண்ட் பில் பாக்கி சீத புடிங்கிட்டு போய்ட்டான் வீட்டு வாடகை பாக்கி செவத்த புடிங்கிட்டு போய்ட்டானா இதுல ஒண்ணும் குறச்சல இல்ல மளிகை கடைக்கு பணம் பாக்கி அவன் என்ன புடிங்கிட்டு போய்ட்டான் நாக்க புடுங்கற மாதிரி நாலு கேள்வி கேட்டிட்டு போய்ட்டான் எப்ப கொடுக்க போற நாக்கையா கடன்

நீங்க நினைக்கிறது தப்பு அது இல்ல பாப்பா நான் எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியுமா கவறே ஏ படாதீங்க எதுவா இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொடுத்துறோம் நீங்க ரெண்டு பேருமே நினைக்கிறது தப்பு உங்க கிட்ட தான் சிஐடி வேலை கத்துக்கலாம் நான் வந்திருக்கேன்ன்றா துப்பக்கி இருக்க எதுக்கு உன்னை சுற்றிறதுக்கு தான் ஆ மூஞ்சிய பாரு இந்த மூஞ்சிக்கு சிஐடியா சேறே விழுந்த தேங்காய் மாதிரி இருந்துகிட்டு சிஐடியா சிஐடி நான் சிஏடி ஆக கூடாதா என்னுடைய கெபாசிட்டி என்ன பப்ளிசிட்டி என்ன பிரச்சனை வச்சு இல்லை நிறுத்தியா ஏன் நீ ஏ பித்தாய் மாதிரி இருக்க நீ சிஏடியா பழ வெளிய நீ ஆளை பார்த்து இட போடுற நான் யார் தெரியுமா மம்டி மில்லியன் கோட்டீஸ்வரன் மம்பட்டி மில்லியனர் கோட்டீஸ்வரன் மல்டி மில்லியனரா நான் எவ்வளவு பணம் எடுத்துன்னு வந்திருக்கேன்னு தெரியுமா கொஞ்சமாவது அறிவு இருக்கா வீடு தேடி வந்த மகாலட்சுமி வேண்டாம் விரட்டுறியா இவன் மகாலட்சுமியா இருக்கான் நம்ம நிறைய கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா வீட்டு வாடகை மளிகை சாமான் நம்ம வீட்டு மின்சாரம் இந்த சம்சாரம் சொல்றத கொஞ்சம் கேல சம்சாரம் அது மின்சாரம் சரி இவன் சிஐடி பணம் கொடுக்கறான்ல வா கேளு கேளு பாஸ் மேட் உங்க மாதிரி புத்திசாலி நாங்க பார்த்ததே இல்லேன்னு பேசிக்கிட்டு இருக்கோம் நல்லா பாத்துங்க நல்லா பாத்துங்க என்னங்க பாப்பா சிஐடி ஆகணும்னா நிறைய செலவு எவ்வளவு பணம் செலவுனாலும் பரவாயில்லை நான் ஜெம்ஸ் பாண்ட் ஆகணும் பணம் கொண்டு வந்திருக்கீங்களா நான் எக்கச்சக்கமா கோலாங்கிறேன் இங்க இருக்கு அங்க இருக்கு இங்க இருக்கு இங்க மட்டும் தான் இல்ல தம்பி உன் பேர் என்ன ஜேம்ஸ் இன்னையில இருந்து நீ ஜேம்ஸ் பாண்ட் சக்சஸ் சக்சஸ் கை குத்துக்கா அம்மா இப்ப நான் ஜேம்ஸ் பாண்ட் ஆயிட்டேன் இத விட நான் பெரிய லைக்கனா ப்ரூக் பாண்ட் ஆ வெரி குட் थैंक यू குஞ்சிடா நான் ஆரம்பமா உட்கார் நல்லி பில்ல சொல்ல எஸ் பில்ல எதுக்கு அட்மிஷன் ஃபீஸ் துப்பாக்கி சூட கத்து குடுக்கிறதுக்கு கத்தேரிய கத்து குடுக்கிறதுக்கு குதிரை சவாரி கத்து குடுக்கிறதுக்கு நிஜமாலும் குதிரையா பின்ன நானா குனிமே வா நான் ஊட்டிடு இதுக்கெல்லாம் மொத்தம் எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லு பத்தாயிரத்தி நாலு ரூபாய் பத்தாயிரத்தி நாலா நாலு ரூபாய் என்ன சோச்சா பத்தாயிரம் ரூபாய் ஃபீஸ் நாலு ரூபாய் நீ குடிச்ச கலருக்கு இதுக்கு மீட்டர் போட்டீங்க ஆட்டோவே எவ்வளவு மேல் அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் யாருமே இந்த வித்தியை கத்தியா குடுக்கல நான்தான் முத முதல்ல உனக்கு கத்து குடுக்கறேன் சொல்லுங்க சொல்லுங்க பத்தாவது மாடியில இருந்து வட்டி அடிக்கணும் இதுக்கு ரூபாய் ஃபீஸ் ஐநூறு ரூபாய் வச்சிங்க அப்ப அஞ்சாவது மாடியில இருந்து குதி பரவாயில்ல பெண்டு கையில

என்கிட்ட கொடுங்க என் கிட்ட கொடுங்கன்ன ரெண்டு ரூபா தான் எனக்கு பத்து பதினஞ்சு நாள் சிகரெட் பார்க்க விடுறதுக்கு ஏதாவது புக்ஸ் இருக்கா இல்ல அந்த பத்து நாள் சார் இத படிக்க ஒரு வருஷம் இருக்கு பரவாயில்ல

அப்பதான் அவர் பொண்ணனா காட்டிக்க முடியும் எனக்கு உங்க ஹெல்ப் கொஞ்சம் தேவை ரொம்ப கஷ்டமாச்சுப்பா ரொம்ப செலவாகுமேப்பா இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு அட்வான்ஸா வச்சுக்கலாம் இந்த பழக்கத்தை நான் விடுறதுக்கு எப்படியாவது உதவி பண்ணும் ப்ளீஸ் சரி நாங்க என்னையில இருந்து ஆரம்பிச்சிடறோம் ஆனா மூணு கண்டிஷன் நாங்க என்ன ஒண்ணாலும் பண்ணுவோம் எது ஒண்ணாலும் பண்ணுவோம் எப்போ ஒண்ணாலும் பண்ணுவோம் நீ இடையில புகுந்து என்ன எதுன்னு கேட்க கூடாது ஓகே

ஒண்ணுக்கு சுமார எவ்வளவு சொத்து இருக்கும் ஏதோ கொஞ்சம் இருக்கு என்ன ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சும்மா பத்து கோடி இருக்கும்